ஒரு மாதமாகவே பருத்திவீரன் படம் பஞ்சாயத்து காரணமாக இயக்குனர் அமீருக்கும் தயாரிப்பாளர் ஞானவேல் ராஜாவுக்கும் நேரடியாகவே மோதல் நடந்திருக்கு. ஞானவேல் ராஜாவுக்கு பின்னணியில் வந்து சூர்யாவும் karthi யும் இருக்காங்க அப்படிங்கிறது கிட்டத்தட்ட கடைக்கோடி ரசிகனுக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். இப்போ அதெல்லாம் மேட்ரு. இப்போது ameer அவர்களிடம் வந்து ஒரு பெரிய அறிக்கை வந்திருக்கு. பருத்தி வீரன் படம் சம்மந்தமாக அப்படின்னு தான் எல்லாம் நினச்சிருப்பாங்க. அதுதான் கிடையாது. அவருடைய முதல் படமான மௌனம் பேசியது ரிலீஸ் ஆகி 21 வருடங்கள் நிறைவடைந்ததை ஒட்டி அவரோட நன்றி கடிதம் தான் அது. அதில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அதாவது இந்த ஒரு மாதமாகவே என்னை வீழ்த்துறதுக்கு அவதூறுகளையும் அவமானங்களையும் பொதுவெளியில் எனக்கு எதிராக சில பேர் பரப்பிட்டு இருக்காங்க. ஆனால் அதையெல்லாம் வந்து பெருசு பண்ணாமல் என் பக்கம் இருக்கிற உண்மைக்காக இந்த தமிழ்நாட்டு ரசிகர்கள், ஊடகங்கள் எல்லாருமே எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணாங்க. அதுக்கு வந்து என்னுடைய மிகப்பெரிய நன்றி. அதே சமயத்தில் சென்னைக்கு இயக்குனர் ஆகணும், நடிகர் ஆகணும்னு பல கனவோட எத்தனையோ பேர் சென்னைக்கு வராங்க. அவங்களோட எல்லா கனவும் நனவாகிறதில்ல. ஆனால் என்னுடைய கனவை நனவாக்கி கொடுத்தது இந்த சினிமாவும் நீங்களும் தான். குறிப்பாக என்னுடைய முதல் பட தயாரிப்பாளர், மௌனம் பேசிய படத்தின் தயாரிப்பாளர் திரு கணேஷ் ரகு மற்றும் திரு வெங்கி நாராயணன், அப்புறம் வந்து அபராஜ் ஃபிலிம்ஸ் நிறுவனத்தாருக்கும் என்னோடு பயணித்து திரைப்படத்தின் வெற்றிக்கு கரம் கொடுத்த திரு suriya, செல்வி திரிஷா, திருமதி லைலா உள்ளிட்ட நடிகர் நடிகைகளுக்கும் ஒளிப்பதிவாளர் திரு ராம்ஜி, திரு யுவன் சங்கர் ராஜா உள்ளிட்ட பல தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் என்னுடைய வந்து மனமார்ந்த நன்றி அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்னுடைய திரைப்பயணம் தொடங்கிய இந்த 21 ஆண்டுகளில் நான் இயக்கிய படங்கள் குறைவாக இருந்தாலும் கூட என்னை மனதில் இன்னும் நிறுத்தி தொடர்ந்து சமூக வலைதளங்களில், ஊடகங்களில் ஆதரவு தந்து கொண்டிருக்கிற திரை ரசிகர்களுக்கும் ஊடக பத்திரிகை நண்பர்களுக்கும் தமிழக மக்களுக்கும் குறிப்பாக மௌனம் பேசிய ரசிகர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள் அப்படின்னு ameer தெரிவிச்சுக்காரு. ஸோ ameer இயக்கிய முதல் படம், இந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா? நீங்கள் இந்த படத்தை பார்த்த அனுபவத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.